காலை வணக்கம். இந்த இப்போ நான் உங்களோட பகிர்ந்து போகிற தீர்ப்பு இருக்க மிக அருமையான தீர்ப்பு. சில இப்போ வழக்குகளில் வந்து ஐந்து பேர்பட்ட வ குற்றச்சாட்டப்பட்டவர்கள் வந்து three nought two three nought செவனுக்கு one forty eight one forty nine போட்டுருவாங்க, ஒன் ஃபார்ட்டி த்ரீலாம் போடுவாங்க. அப்போது அந்த அக்யூஸ்டுகளை எப்படி காப்பாற்றுறதுன்றதுக்கு இப்போ நான் பகிர்ந்து போகிற தீர்ப்பு உங்களுக்கு ரொம்ப ப- உதவும். அதனால் இந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா A I R two thousand twenty five Supreme Court நாற்பத்தொம்போது நாற்பத்தொன்று, A I R two thousand twenty five Supreme Court நாற்பத்தொம்போது நாற்பத்தி ஒன்று, Zainul Zainul versus State of Bihar. என்ன இது ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்லாஃபுல் அசம்பிளி இல்லை இருக்கும்போது அந்த அந்த அன்லாஃபுல் அசம்பிளிக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் போய் இருந்ததுனால அவருக்கு தண்டனை கொடுக்குறதுன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு. அந்த கூட்டம் கூடுது இல்லை, அந்த அந்த கூட்டம் அந்த கூட்டத்தோட எண்ணங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில் வந்து இருந்தாங்கன்னா, அப்போ அவருடைய அங்கே இருந்தாருன்னா அவருக்கு தண்டனை உண்டு. ஆனால் அவருக்கு பைஸ்டாண்டர் சும்மாவே நிற்கிறாரு, ஆர்வ கோளாறு என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு, அப்படின்றப்பட்ட சூழ்நிலையில் காமன் ஆப்ஜெக்டை ஷேர் பண்ணாதனால அவருக்கு கன்விக்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த கேஸில் வந்து நிறைய அக்யூஸ்டுக்கு மொத்தமாக ட்ரையல் நடத்தி அதில் பதினோரு பேரை ஹைகோர்ட்டில் விடுதலை பண்ணிடுறாங்க. இங்கே உச்சநீதிமன்றம் அதில் ரெண்டு மூணு பேரை காமன் ஆப்ஜெக்ட் இல்லைன்ற காரணத்துக்காக விடுதலை பண்ணுறாங்க. அது ஒன்றுச்சா. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கண்ணுற்ற சாட்சி சாட்சி சொன்னால் கூட அவருடைய அந்த இதர சாட்சியத்தில் வேறுபாடு இருந்தால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பார்க்கணும் அப்படின்னு. இதில் வந்து ஆஸ்பத்திரியில் போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கி விக்டிம் கிட்ட வாங்கி ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனால் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு அதுக்கு முன்னாடியே சில தகவல்கள் கிடச்சிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அது அடிப்படையில் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமே தவிர இது அடிப்படையில் எஃப்ஐஆர் போடக்கூடாது. ஏன்னா பல்வேறு அக்யூஸ்டுகளை வந்து இதில் அக்யூஸ்டாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. அடுத்தது வந்து ரூல் ஆஃப் ப்ரூடன்ஸ், அறிவுபூர்வமான அஹ், சாட்சிய சாட்சியத்தை வந்து அஹ், அஹ், அணுகி அந்த வெளியில் நிற்க இன்னசென்ட் ஸ்பெக்டேட்டர்ஸ், பார்வையாளர்கள், ஏதோ நடக்குதுன்னு சும்மா போய் எட்டி பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் கன்விக்ஷன் கொடுக்கறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்ஜூர்டு ஐ விட்னஸ், பாதிக்கப்பட்ட கண்ணுற்ற சாட்சியை வந்து நிச்சயமாக அவருடைய சாட்சி வந்து ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ள, ஏன்னா அவர் அந்த இடத்துல இருந்திருக்காருன்றதில் இருக்கு. ஆனால் மற்ற வகையில் அவர் கொடுக்குற சாட்சியை வச்சு, அதில் இருக்கிற மாறுபாடுகள், முரண்பாடுகளை வச்சு மற்ற சில அக்யூஸ்டுகளை விடுதலை செய்வதற்காக இருக்குது, இந்த எஃப்ஐஆர் செல்லாது. இப்படி பல்வேறு கருத்துக்களை இந்த Zainul versus state of Bihar தீர்ப்பில் கொடுத்த மல்டி நம்பர் ஆஃப் பேஜஸ்ஸு. இதை படிச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்கு. சாட்சியங்கள், எக்ஸிபிட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணி எப்படி அந்த அக்யூஸ்டில் எப்படி செக்ரிகேட் பண்ணுறாங்கன்ற ஒரு அடிப்படையை இந்த தீர்ப்பு சொல்கிறதுனால இதை தயவுசெய்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. மிக அருமையான தீர்ப்பு. சரியா? காலை வணக்கம், நன்றி.